அதாவது மிதுனம் பற்றி உலகமே சொல்வது இரட்டை முகம் என்றுதான். ஆனால் உண்மையில் அவர்கள் இரட்டை முகமுடையவர்கள் அல்ல. இரட்டை திறமை மற்றும் இரட்டை அறிவு கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களை சிந்திக்க முடியும். அபூர்வமான திறன் இவர்களுக்கு உண்டு. ஒருபுறம் வாழ்க்கையை ரசிப்பதையும் மறுபுறம் எதிர்கால திட்டங்களை அமைத்துக் கொள்வதையும் ஒரே நேரத்தில் செய்வார்கள். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கூர்மையானது, படைப்பாற்றலானது, சூழ்நிலைக்கு ஏற்ப உடனே மாறக்கூடியது. இதனால் அவர்களின் சிந்தனைகள், முடிவுகள், செயல்பாடுகள் மற்ற ராசிகளில் காணவே முடியாத அளவுக்கு வேகமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களின் மூளை இயங்கும் விதம் ஒரு இனிய மின்னல். ஒரே நேரத்தில் பல திசைகளில் ஒளி பரப்பும். அதே போல மிதுன ராசிக்காரர்கள் ஒரு கூட்டத்தில் சென்றுவிட்டால் அவர்களை கவனிக்காமல் யாராலும் இருக்க முடியாது. அவர்கள் உருவாக்கும் சமூக தாகம், பேசும் திறன், நகைச்சுவை உணர்வு, திடீர் புத்திசாலித்தனம், all combine to create you charming aura. இவர்களுடன் ஒருவர் பேசத் தொடங்கினால் நேரம் எப்படி கடக்கிறது என்று தெரியாது. மன அழுத்தம் முழுமையாக மறைந்துவிடும். புதிய ஆற்றல் உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களின் இருப்பே ஒரு சமூக வைட்டமின் போல மனசை ரீசார்ஜ் செய்துவிடும். அவர்கள் மனிதர்களை அணுகும் விதமே மிகவும் சூடானது. சிரிப்புடன், செழுமையான வார்த்தைகளுடன், கவர்ச்சி கலந்த பேச்சுகளுடன் மிதுன ராசிக்காரர்கள் எந்த வேலை செய்ய ஆரம்பித்தாலும் அந்த வேலையை ராக்கெட் வேகத்தில் கற்றுக்கொள்வார்கள். புதிய விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் இவர்களிடம் இயற்கையாகவே பிறந்த திறன். சாதாரண மனிதர்கள் பத்து படங்கள் எடுத்தால் புரியும் விஷயத்தை மிதுன ராசிக்காரர்கள் இரண்டு படங்களில் புரிந்து விடுவார்கள். அவர்கள் வெற்றிகரமாக இருப்பது கீழ்கண்ட துறைகளில்: மீடியா, தொலைக்காட்சி, யூடியூப், விளம்பரம், வணிக மேலாண்மை, விற்பனை, மார்க்கெட்டிங், கல்வி, தகவல் தொழில்நுட்பம், பயண சுற்றுலா, பேச்சுக்கலை, சட்டம், ஆலோசனை. அவர்களின் ஒரே பலம் வேகமாக செயல்படுவது, கன நேரத்தில் முடிவெடுப்பது. மேலும் மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் எப்போதுமே சிரிப்புடன் லேசாக குளிர்ச்சியாக கவலை இல்லாமல் வாழ்பவர்கள் போல தோன்றுவார்கள். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் ஒரு ஆழமான கருவறை இருக்கிறது. அது உணர்ச்சிகளால் நிரம்பியிருக்கும், சிந்தனைகளால் நிரம்பியிருக்கும், எதிர்கால கனவுகளால் நிரம்பியிருக்கும். அவர்கள் தங்களது மனவேதனையை யாருக்கும் எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களின் மனம் இரண்டு வேகத்தில் இயங்குகிறது. ஒன்று வெளி உலகத்திற்காக, இன்னொன்று உள்ளுலகத்திற்காக. இந்த இரு உலகங்களையும் சமநிலையில் வைத்திருப்பது ஒரு கலை. அதை மிதுன ராசிக்காரர்கள் மட்டுமே செய்ய முடியும். மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மாறுபடும். ஒரு நாளில் சாதாரணமாக இருந்தாலும் அடுத்த நாளே அவர்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்தி வரும். அவர்களின் வாழ்க்கை ஒரே நேரத்தில் கீழே போனாலும் அதே வேகத்தில் மேலே எழும். அதிர்ஷ்ட அலைகள் திடீரென வந்து பெரிய சந்தர்ப்பங்களை திறக்கும். அவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம் தரும் காலங்கள் சனி நல்ல இடத்திற்கு சென்றால், புத்தன் உச்சநிலை சேர்ந்தால், குரு அவர்களை நோக்கி பார்வை வைத்தால். இந்த நேரங்களில் அவர்கள் எடுக்கும் சிறிய முயற்சி கூட பெரிய வெற்றி தரும்.
ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் காதலில் மிகவும் தனித்துவமானவர்கள். அவர்கள் காதல் என்பது விளையாட்டு அல்ல, அது அறிவோடு கலந்த உணர்ச்சி. அவர்கள் ஒரு உறவுக்கு செல்லும் முன் அந்த மனிதரை முழுமையாக கவனித்து பார்ப்பார்கள். அவர்களிடம் உணர்ச்சி வரும்போது முழுமையாக கவர்வார்கள். காதலனை மகிழ்வார்கள். உரையாடலால் உறவை வலுப்படுத்துவார்கள். உண்மையான பாதுகாப்பு கொடுப்பார்கள். அவர்கள் காதல் இனிமையாக இருக்கும். ஆனால் அவர்கள் மனதை காயப்படுத்தினால் அவர்கள் உடனே பின்வாங்கி அமைதியின் கடலில் மறைந்து விடுவார்கள். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் மிகவும் வித்தியாசமானது. அவர்களுக்கு பெரிய பணம் எப்போதும் கடின உழைப்பால் மட்டுமே வராது. பெரும்பாலும் அது ஒரு பிரகாசமான யோசனையால் தான் வரும். அவர்கள் செய்த ஒரு சிறிய முடிவு, ஒரு திடீர் திட்டம், ஒரு வேகமான வாய்ப்பு, இவற்றில் ஒன்றே அவர்களை ஒரு பெரிய செல்வ நிலைக்கு அழைத்து சென்றுவிடும். அவர்கள் சம்பாதிக்கும் திறனை யாரும் கணக்கிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஏதேனும் ஒன்றில் ஈடுபட்டால் அதை ரொம்பவே புரிந்து கொள்ளும் வேகம் அதிகம். வணிகத்தில் அவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம் தரும் துறைகள் marketing, real estate, trading, online வணிகம், மீடியா, யூடியூப். அவர்களுக்கு பணம் வந்து சேரும் வேகம் சில நேரங்களில் மற்றவர்களை பால்யமாக ஆச்சரியப்பட செய்யும். மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களை விட வேகமாக பணம் சம்பாதிப்பார்கள். அவர்களின் புத்திசாலித்தனமே அதற்கு காரணம். ஏனென்றால் வியாபார உலகத்தில் மிதுன ராசிக்காரர்கள் பெரிய ஆட்டக்காரர்கள். அவர்கள் ஒரு சூழ்நிலை பார்த்தாலே அது லாபமா ஆபத்தா, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சில வினாடிகளில் புரிந்து முடிவு செய்து விடுவார்கள். இந்த வேக முடிவுத்திறன் இந்த ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆயுதம். மிதுன ராசிக்காரர்கள் ஆபத்தை கண்டு ஓடுவதில்லை, அதை கணக்கிட்டு பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு புதிய வணிக யோசனைகள், புதிய துறைகளில் குதித்தல், வித்தியாசமான முயற்சிகள் ஆல் கம் நேச்சுரலி. இதனால் அவர்களின் வியாபாரம் திடீரென உயர்கிறது. நேரம் பொருத்தமானால் இந்த ராசிக்காரர்கள் ஒரு இரவில் பிரகாசமாகும் வணிக மன்னர்களாக மாறும் சக்தி கொண்டவர்கள். அதே போல மிதுன ராசிக்காரர்களின் வீடு, கார் யோகம் பிற ராசிகளைப் போல ஆரம்பத்தில் இல்லை. அவர்கள் ஒரு பெரிய பொருளை வாங்கும் போது அதற்கான திட்டம், தரம், வசதி, எதிர்கால மதிப்பு என அனைத்தையும் புரிந்து கொண்டுதான் முடிவு செய்வார்கள். அதனால் வீடு, கார் வாங்குதல் சிறிது தாமதமாகலாம். ஆனால் ஒருமுறை வாங்கினால் சிறந்த இடம், உயர்ந்த மதிப்பு, லக்ஸரி வசதிகள், அனைவரும் பாராட்டும் வகை இந்த ராசிக்காரர்கள் வாங்கும் பொருட்கள் அவர்களை உயர்ந்த வாழ்க்கை நிலைக்கு எடுத்துச் செல்லும். நாற்பது வயதிற்கு பிறகு இவர்களுக்கு வீடு, கார் இரட்டிப்பு அதிர்ஷ்டமாக அமையும். மிதுன ராசிக்காரர்கள் பேசும்போது அவர்கள் வார்த்தைகள் மட்டும் பேசவில்லை, அது ஒரு உளவியல் ஆய்வு. அவர்களால் மனித மனதை ஒரு திறந்த புத்தகமாக படிக்க முடியும். ஒரு மனிதன் பேசும் தாளத்தில், கண் பார்வையில், உடல் மொழியில் என்ன இருக்கிறது என்பதனை அவ்வளவு நுணுக்கமாக புரிந்து கொள்வார்கள். இதனால் யாரை நம்பலாம், யார் நண்பனாக இருக்கலாம், யார் பொய் பேசுகிறார்கள் என்பதை அவர்களுக்கு உடனே தெரிந்துவிடும். இந்த உளவியல் திறன் இவர்களை தொழில், வணிகம், சமூக உறவுகள் என அனைத்து துறைகளிலும் உயர்த்துகிறது. மிதுன ராசியின் அடுத்த பத்து ஆண்டு ஒரு கண்டுபிடிப்பு காலம். இந்த காலத்தில் புதிய வேலைவாய்ப்புகள், பெரிய தொகை வருமானம், பயண அதிர்ஷ்டம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட சம்பளம், தொழிலில் பெரிய மாற்றம், வீட்டுச் செல்வம், வளர்ச்சி இதெல்லாம் அவர்களுக்கே வரும். அவர்களின் வாழ்க்கை ஒரு புதிய திசை நோக்கி செல்வதற்கான மிக முக்கியமான காலகட்டம் இது. இந்த பத்தாண்டு முடியும் நேரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை பின்தொடர்ந்து பார்த்து இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு வந்துட்டேனா என்று தாங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் காதல் முற்றிலும் வித்தியாசமானது. அவர்கள் வெளியில் குளிர்ச்சியாக சிரித்தபடி சாதாரணமாக நடந்து கொள்வார்கள். ஆனால் மனதில் யாரையும் விரும்ப ஆரம்பித்து விட்டால் அவர்களுடைய கவனம் ஒரு தீபம் போல அங்கிருந்து ஒளிரும். அவர்கள் காதல் செய்வது உரையாடலால், கவனிப்பதால், சிறிய அதிசயங்களால், நகைச்சுவை, இனிய பேச்சு, அழகான வார்த்தைகளால். அதே போல மிதுன ராசிக்காரர்களின் காதல் தடுமாறும் வேண்டாம். ஆழமாக நேசித்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை காக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் வீட்டு சூழ்நிலையில் இருந்தாலே அந்த வீட்டுக்கே உயிர் வரும். அவர்களின் சிரிப்பு, பேச்சு, புத்திசாலித்தனம், சொந்தமாக நடத்தும் பாசம் இவை குடும்பத்தார்களுக்கு ஒரு பெரிய சாந்தியை தரும். ஆனால் இவர்களுக்கு வீட்டில் சுதந்திரமும் அமைதியும் மிகவும் முக்கியம். அவர்களின் மனதை உடைக்கும் விஷயங்கள், கட்டுப்பாடுகள், குறைவான மதிப்பு, சிறிய விஷயங்களுக்கு தகராறு, உரையாடல் இல்லாமை. குடும்பத்தில் அமைதி இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் அந்த வீட்டை ஒரு சிறிய சுவன பூமி போல மாற்றி விடுவார்கள். அவர்கள் தங்களுக்காக இல்லாமல் அன்பானவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கவே உழைப்பவர்கள். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களின் புத்தி, பேச்சு, சிரிப்பு, செல்வாக்கு இவற்றை கண்டு சிலருக்கு பொறாமை வரும். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் எதிரிகளுக்காக நேரத்தை வீணடிப்பவர்கள் அல்ல. அவர்களின் எதிரிகள் எப்போதும் இரண்டு வகை. அவர்களின் திறமைக்கு அடிமையாகும் பொறாமை கொண்டவர்கள், அவர்களின் வேகத்தை பின்தொடர முடியாதவர்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விதத்தில் பறவையைப் போலவும் மின்னலைப் போலவும் அவர்களை யாரும் கட்டி போட முடியாது. எதிரிகள் அவர்களை தாண்ட முயற்சித்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் வேகத்தில் பல மடங்கு முன்னே சென்று விடுவார்கள். அவர்களுடைய ரகசிய ஆயுதம் புத்திசாலித்தனம், உடனடி முடிவு, கவர்ச்சி. மிதுன ராசிக்காரர்கள் பணத்தில் அலை போல் உயர்ந்து வளர்பவர்கள். செல்வ யோகம் உருவாகும் மூன்று முக்கிய குருக நிலைகள், கிரக நிலைகள் உள்ளன. அதே போலதான் இந்த காலகட்டத்தில் திடீர் வருமானம், வணிக விரிவு, பெரிய ஒப்பந்தங்கள், நிலம் வாய்ப்பு எல்லாம் தானாக வந்து சேரும். சனி ஒன்பதாவது இடம், அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கப்படும். வெளிநாடு அதிர்ஷ்டம், உயர்ந்த பதவி, செல்வ பண்பு, ஆல் கம். இது தொழிலில் ராகேஸ்வர யோகம். ஒரு பெரிய பிராஜெக்டோடு இவர்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். இந்த கிரக நேரங்களில் மற்றவர்கள் ஐந்தாண்டுகள் எடுக்கும் வளர்ச்சியை மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஆண்டிலேயே அடைத்து விடுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் பறக்கும் காற்று போல, அவர்களை கட்டி வைக்க முடியாது. அவர்களுக்கு சுதந்திரமான வெளி, சுதந்திரமான சிந்தனை, சுதந்திரமான வாழ்க்கை. The need all theirs to breath. அவர்களை யாராவது கட்டுப்படுத்த முயற்சித்தால் அவர்களுக்கு மனக்குழப்பம், பதட்டம், கோபம் உருவாகும். அவர்கள் இயல்பாகவே பிறந்து வந்தது புதுமையை உருவாக்க, உலகை ஆராய, சிந்தனையை விரிவாக்க. மிதுன ராசிக்காரர்களின் ஆன்மாவை அறிந்தால் அவர்கள் எவ்வளவு அரிதான ராசி என்பதை புரிந்து கொள்வார்கள்.
அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களின் மனம் ஒரே நேரத்தில் இரண்டு திசைகளை நோக்கிச் செல்லும் அற்புத இயந்திரம் போன்றது. அவர்கள் யோசிக்கும் வேகம், கணக்காற்றும் திறன், விஷயங்களை பகுத்தறியும் வல்லமை இவை அனைத்தும் ஒருவரின் சாதாரண வாழ்க்கைக்கே சார்ந்தவை அல்ல, வாழ்வை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. சில வேளைகளில் இவர்களுக்குள் ஒரு மறைஞானி இருப்பது போல ஒரு சிறிய நிகழ்வையும் படித்து அதன் பின்னால் இருக்கும் பெரிய சைகைகளை உணரக்கூடிய உள்பட திறமை இவர்களிடம் நிறைந்து கிடக்கிறது. மேலும் பிறரால் காண முடியாத நுண்ணிய உணர்வுகளை படித்து வாழ்க்கையின் திருப்பங்களை முன்கூட்டியே புரிந்து கொள்வதும் இவர்களுக்கு இயல்பாகி விடுகிறது. இந்த உள்மன ஆற்றலை சரியான பாதையில் செலுத்தினால் மிதுனம் எல்லா ராசிகளிலும் மிகுந்த எதிர்கால முன்னறிவிப்பு திறனை பெற்றவர்களாக மாற முடியும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் மக்கள் கூட்டத்தில் கலந்துவிட்டால் சில நிமிடங்களில் அந்த சூழ்நிலையில் ஆளுமை பெற்றவராக மாறுகிறார்கள். அவர்களின் பேச்சு திறனும் சிந்தனையை சொல்லும் பாணியும் கேள்வியை திருப்பி கேட்பதும் நகைச்சுவைக்குள் உண்மை சொல்வதும் இவையெல்லாம் அவர்களை மற்றவர்கள் உடனடியாக விரும்ப வைக்கும் திறன்களாக உள்ளன. எந்த தொழிலில் சென்றாலும் இவர்களின் வாக்குத்திறம் அவர்களுக்கு ஆதாரமாக மாறி முன்னேற்றத்தை விரைவாக்கும் சக்தியாக செயல்படுகிறது. மக்கள் இவர்களிடம் ஆலோசனை கேட்க, ஊக்கத்தை தேட, மன உறுதிக்காக வருவார்கள். ஒரு கூட்டத்தில் இவர்களால் சொல்லப்படும் ஒரு வரி கூட சிலரின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களின் சமூக காந்த சக்தி எதிர்காலத்தில் இவர்களை உயர்ந்த பதவிகளுக்கும் செல்வாக்குள்ள வட்டாரங்களுக்கும் அழைத்துச் செல்லும். மிதுன ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் நேரடி முறையில் வராது. சிறிய வாய்ப்புகள், மறைந்துள்ள சந்தர்ப்பங்கள், திடீர் முடிவுகள், எதிர்பாராத புரிதல்கள் இவற்றின் மூலம் பணத்தின் ரகசிய வாயில்கள் இவர்களிடம் திறக்கப்படும். ஒருவர் கவனிக்காத ஒரு விவரத்தை கவனித்து வணிக யோசனையாக மாற்றுவது, மற்றவர்கள் கவனிக்காத பணப்பாதையை இவர்களின் கூர்மையான மனம் கண்டுபிடிப்பது, சரியான நேரத்தில் சரியான நபருடன் இணைவது இவையெல்லாம் இவர்களுக்கு திடீர் உயர்வு தரும். சின்ன யோசனை பெரிய லாபம் என்ற தத்துவம் இவர்களின் வாழ்க்கையில் நேர்மையாகவே செயல்படுவது போல, குறிப்பாக மனிதர்கள், தகவல்கள், தொடர்புகள், புதிய செயல்முறைகள் இவைகளில் இருக்கும் மறைந்திருக்கிற மதிப்பை கண்டுபிடிக்கும் திறன் இவர்களை வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய செல்வத்தை உருவாக்கும் நிலையில் தள்ளும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் நிற்கும் மனிதர்கள் அல்ல. அவர்களின் மனதின் இயக்கம் பிறரை விட பல மடங்கு வேகமாக இருக்கிறது. இந்த வேகமான சிந்தனை, புதிய விஷயங்களை உடனே கற்றுக்கொள்ளும் திறன், மாற்றங்களை தழுவும் ஆற்றல் ஆகியவை அவர்களை எதிர்காலத்தில் பல மடங்கு உயரத்திற்கு இழுத்துச் செல்லும். ஆரம்பத்தில் இவர்களுக்கு தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது நேர்மாறாக அல்ல. உண்மையில் அவர்களை சரியான திசைக்கு அழைத்துச் செல்லும் பிரபஞ்சத்தின் கணக்கு செயல். ஒரு கட்டத்திற்கு வந்த பின் மிதுன ராசிக்காரர்களின் திறமையை புரிந்த மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் இவர்களை தங்கள் குழுவின் முக்கிய மூளை என பார்க்க தொடங்குவார்கள். பல துறைகளில் அனுபவம் உள்ளவர்கள் என்பதனால் ஒரே நேரத்தில் இரண்டு வேலைகளையும் கையாளும் திறன் இவர்களை ஒரு அற்புதமான பல்துறை நிபுணர் நிலைக்கு கொண்டு செல்கிறது. எதிர்காலத்தில் இவர்களுக்கு திடீரென கிடைக்கும் பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது மிகப்பெரிய சம்பள உயர்வு அது இவர்களின் தன்னம்பிக்கைகளையும் எதிர்கால பாதைகளையும் முழுவதும் மாற்றி அமைக்கும். மிதுன ராசிக்காரர்களின் காதல் உலகம் வெளியில் தெரியும் போல் எளிதானது அல்ல. அவர்கள் சிரிக்கும், பேசும், நகைச்சுவை கூறும் மனிதர்களாக இருந்தாலும் உள்ளங்கையில் எளிதில் திறக்காத மிக பெரும் உணர்ச்சி களம் உள்ளது. இவர்களின் மனதின் இரட்டை இயல்பு காரணமாக காதலில் சில நேரங்களில் அவர்கள் குழப்பமானவர்களாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் சரியான நபர் வந்தால் முழுமையாக அன்பு கொடுக்க தயாரானவர்கள். ஒருவரின் மனதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு இவர்களின் உடல் உணர்வு மிக வலுவாக இருக்கும். காதல் உறவில் இவர்களை அதிகம் கவர்வது புத்திசாலித்தனம், உரையாடல், ஒரு புதிய அனுபவம் மற்றும் சுதந்திரத்தை மதிக்கும் துணைவர். தங்கள் இதயம் நிச்சயமான இடத்தில் பொருந்திவிட்டால் மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் நம்பிக்கையான ஆதரவு தரும். உறவை உயிரோடு வைத்துக்கொள்ள ஒரு தனிப்பட்ட முயற்சி செய்யும் அற்புதமான துணையாக மாறிவிடுவார்கள். இவர்களின் அன்பு ஒரு ஆழமான நட்பு, ஒரு உயிர் உந்துதல், ஒரு ஆன்மீக இணைப்பு போல மாறும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் நேரடியாக போராடுபவர்கள் அல்ல. ஆனால் தகவல், புத்தி, தந்திரம் இவை இவர்களின் ஆயுதங்கள். ஒருவர் இவர்களுக்காக எதிராக செயல்பட முன்றால் மிதுன ராசிக்காரர்கள் அவர்களின் திட்டத்தை உடனே படித்து விடுவார்கள். இது இவர்களின் மரக்கடத்து வேகமும் மனிதர்களை ஆராயும் திறனும் காரணமாகும். எதிரிகள் இவர்களை கீழே தள்ள முயன்றால் அவர்கள் ஒரு பக்கம் இவர்களை கவனிப்பதாக காட்டிக்கொண்டே மறுபக்கம் அமைதியாக தங்கள் வெற்றியின் வழியை அமைத்து கொண்டிருப்பார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் பின்னால் நின்றிருந்த கூட்டமே இவர்களை முன்னே தள்ளும் சக்தியாக மாறும். இது மிதுன ராசிக்காரர்கள் கொண்டிருக்கும் மறைமுக ஆற்றலின் உச்ச நிலை. தங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்களையும் சில நேரங்களில் கண்ணியமாக வென்றுவிடும் பண்பு இவர்களிடம் உள்ளது. இதுவே இவர்களை ஒரு விசேஷமான மனிதராக மாற்றுகிறது. மேலும் அனைவரும் நினைப்பது மிதுனம் எப்போதும் பேசும், சிரிக்கும், சமூகத்தில் கலக்கும் ராசி என்று. ஆனால் இந்த ராசிக்காரர்களின் உண்மையான ஆற்றல் அவர்கள் தனியாக இருக்கும் நேரத்தில்தான் வெளிப்படும். வெளி உலகம் அவர்களை சுழற்றி கொண்டிருந்தாலும் மனம் அமைதியாக தன்னுள் பயணிக்கும் தருணங்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அந்த நேரங்களில் அவர்கள் தங்களின் வாழ்க்கை இலக்குகளை மறுபரிசீலனை செய்து எவராலும் கவனிக்க முடியாத அளவுக்கு கூர்மையான முடிவுகளை எடுப்பார்கள். அவர்களின் தனிமை என்பது பயம் அல்லது துயரம் அல்ல. அது அறிவு வளர்க்கும் நிலம், புத்தி செழிப்பு உருவாகும் இடம். பிற ராசிக்காரர்களுக்கு தனிமை ஒரு சோகமாக இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஒரு ரகசிய ஆலயம். அங்கு அவர்கள் தங்களை புதுப்பித்து மீண்டும் உலகை எதிர்கொள்ளும் வலிமையை பெறுவார்கள். இந்த ரகசியமான மன ஓட்டமே அவர்களை எதிர்காலத்தில் பலரை விட சிறப்பாக முடிவெடுக்க வைக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் கடின உழைப்பால் மட்டுமே பணம் சம்பாதிப்பவர்கள் அல்ல. அவர்களின் புத்தியும் தகவல் பகவலும் திறனும் அவர்களுக்கு பணத்தையே தாங்களாக வர செய்யும். அவர்கள் பேசும் ஒரு வார்த்தை, ஒருவருக்கு கொடுக்கும் ஆலோசனை, ஒரு முயற்சிக்கான டைமிங், இதெல்லாம் அவர்களுக்கு பணத்தை ஈர்க்கும் காந்தமாக மாறும். இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரே வருமானம் என்ற கருத்தே பொருந்தாது. தெரியாமலே பல பக்க வழி லாபங்கள் இவர்களிடம் வந்து சேரும். சில நேரங்களில் ஒரு பழைய நண்பனின் அழைப்பு, ஒரு திடீர் கூற்றம், ஒரு எதிர்பாராத சந்தர்ப்பம் இவை திடீரென வாழ்க்கை முழுவதையும் மாற்றும் அளவுக்கு பணவரவை உருவாக்கும்.
சின்ன தகவல் பெரிய லாபம் என்பது இவர்களின் வாழ்க்கையில் உண்மையாகவே நடக்கும். வியாபாரத்திலும் சைடு இன்கமிலும் ஆன்லைன் ஏர்னிங்கிலும் இவர்களுக்கு எதிர்பாராத உயர்வுகள் கா மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் உடலால் சோர்வடைவதை விட மன அழுத்தத்தால் சோர்வடைவார்கள். இவர்களின் மனம் ஓடிக்கொண்டே இருப்பதால் ஓய்வு எடுப்பதையும் மௌனத்தை அனுபவிப்பதையும் கற்றுக்கொண்டால் அவர்களின் உடல்நலம் அசாதாரணமாக மேம்படும். இவர்களின் உண்மையான ஆரோக்கிய ரகசியம் சிந்தனையின் தெளிவு மனதின் மேல் இருப்பது உடலின் மீது நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு நாள் அமைதி, ஒரு நல்ல உரையாடல், ஒரு புத்திசாலித்தனமான புத்தகம் இவை இவர்களின் உடல் சக்தியை அதிகரிக்கச் செய்யும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அவர்கள் தங்களை பற்றிய புதிய புரிதலை கண்டுபிடித்து பழக்கங்களை மாற்ற முடிவு செய்வார்கள். அந்த மாற்றம் இவர்களின் ஆரோக்கியத்தை மிக ஆழமாகவும் நீண்ட காலமாகவும் நிலைநிறுத்தும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கும் போது வீட்டின் ஆற்றலையே மாற்றிவிடக்கூடியவர்கள். அவர்களின் வருகை கூட வீட்டில் ஒரு வெளிச்சத்தை உருவாக்கும். சிரிப்பு, பேச்சு, அறிவு, புத்துணர்ச்சி இவையெல்லாம் அவர்கள் நுழையும் இடத்தில் இயல்பாக பரவிவிடும். குடும்பத்தினரின் பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசாமல் கூட புரிந்து கொள்வார்கள். சந்தோஷமான சூழலாக மாற்றும் திறன் இவர்களுக்கு அதே போல இயல்பாகவே வரும். மிதுன ராசிக்காரர்கள் குழந்தைகளுடன் பழகும் விதம், பெற்றோருடன் தொடர்பு கொள்ளும் விதம், சகோதரர்கள் இடையிலான பிரிவுகளை சமன்படுத்தும் பாணி, இந்த அனைத்தும் அவர்களை குடும்பத்தில் நடுநிலை தலைவர் எனும் இடத்திற்கு தள்ளும். குடும்பத்தில் யாருக்கும் பரவலாக கூற முடியாத விஷயங்களை மிதுனம் தைரியமாக சொல்லி ஒருங்கிணைக்க முடியும். இவர்களின் அறிவும் நகைச்சுவையும் சேர்ந்த கலவையால் கடினமான குடும்ப பிரச்சனைகளையும் சுலபமாக கரைக்க முடியும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் குடும்பத்தாரால் மிகுந்த மரியாதை பெறும் நிலைக்கு இவர்களே தானாக உயர்வார்கள். மிதுன ராசிக்காரர்கள் வெளிப்படையாக ஆன்மீகமாக தோன்றாதவர்களாக இருந்தாலும் அவர்களின் உள்ளார்ந்த உலகம் மிகவும் ஆழமானது. மனதின் சிக்கல்களை கடந்து செல்லும் முயற்சியில் அவர்கள் ஒரு தனியான ஆன்மீக பாதையை கண்டுபிடிப்பார்கள். இந்த பாதை சாதாரணமாக கோவில்கள், வழிபாடு, பூஜைகள் போன்றவற்றால் நிர்ணயிக்கப்படாது. மாறாக அவர்களின் அறிவுத்திறன், ஆராய்ச்சி மனப்பான்மை, வாழ்க்கை பற்றிய கேள்விகள் இவைகளின் மூலமாக ஆன்மீகத்தை அடைகிறார்கள். என் நோக்கம் என்ன, நான் ஏன் இங்கு உள்ளேன், என்னை இயக்கும் நிஜ சக்தி என்ன போன்ற கேள்விகளை ஆழமாக யோசிப்பார்கள். பிரபஞ்சத்துடன் இருக்கும் இவர்களின் தொடர்பு வார்த்தைகளால் விளக்க முடியாத ஒன்றாகும். இவர்களின் உள்ளம் நுண்ணிய அதிர்வுகளை வாசிப்பதில் வல்லது. கனவுகள், முன்னறிவிப்பு உணர்வுகள், திடீர் நேர்மறை சைகைகள் இவற்றின் மூலம் மிதுன ராசிக்காரர்கள் சில நேரங்களில் வெளிப்படையாக தெரியாத முன்னெச்சரிக்கைகளை உணர்வார்கள். இது இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் தரும். மிதுன ராசியின் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் பெரும்பாலும் பயணத்தின் மூலம் வருகிறது. இது சாதாரண சுற்றுலா பயணம் அல்ல, அவர்களை மனதிலும் சிந்தனையிலும் மாற்றும், வாழ்க்கையை மாற்றக்கூடிய பயணம். வெளிநாடு தொடர்பான வேலை, ஸ்டடி, பிஸ்னஸ் ட்ரிப் அல்லது அன்எக்ஸ்பெக்டட் டிராவல் இவை அனைத்தும் இவர்களின் முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகிக்கும். மிதுன ராசிக்காரர்களின் திறமை வேறு கலாச்சாரங்களை விரைவாக புரிந்து கொள்ளும் தன்மை. இது அவர்களை வெளிநாட்டிலும் விரைவாக ஏற்றுக்கொள்ள வைக்கும். பலருக்கும் உலகம் பெரியதாக தோன்றும். ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஆராய்ச்சிக்கான பரந்த மேடை. ஒரு புதிய நாட்டில் இருந்து வரும் ஒரு வாய்ப்பு இவர்களின் வாழ்க்கையவே மாற்றிவிடலாம். சில மிதுன ராசியினருக்கு unexpected visa approval, foreign collaboration அல்லது திடீர் படிப்பு வாய்ப்பு போன்றவை.
பிரபஞ்சத்திலிருந்து வரும் பரிசாகவே அமையும். இந்த பயண அனுபவம் அவர்களை முன்னேற்றம் பெறும் மனிதராக மாற்றும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோட்டில் செல்லாது. அது ஒரு சிக்ஸாக் வடிபாதை போல. ஆனால் இந்த பாதையில் வரும் மூன்று பெரிய திருப்பங்கள் இவர்களின் முழு விதியை மறுபடியும் எழுதிவிடும். முதல் டேர்னிங் பாயிண்ட் பெரும்பாலும் இவர்கள் இருபதிலிருந்து முப்பது வயதுக்குள் நடக்கும். அது ஒரு புதிய வேலை மாற்றம் அல்லது இவர்களின் சிந்தனையை முழுவதும் மாற்றும் ஒரு மனிதனை சந்திக்கும் அனுபவமாக இருக்கும். இரண்டாவது டேர்னிங் பாயிண்ட் வாழ்க்கையின் நடுவில். இது பெரும்பாலும் அவர்களின் திறமை உலகிற்கு தெரியும் மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் இவர்களுக்கு கிடைக்கும் ஒரு ரெகக்னேஷன், ப்ரொமோஷன், பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் இவர்களை சமூகத்தில் உயர்ந்த நிலையில் நிறுத்தும். மூன்றாவது டேர்னிங் பாயிண்ட் நாற்பதுக்கு பிறகு. இது வாழ்க்கையின் நிலைத்தன்மையை, செல்வத்தின் பரவலான வரவை மற்றும் குடும்பத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளை அளிக்கும். இந்த மூன்று நேரங்களும் அவர்களின் வாழ்க்கையை சாதாரணத்திலிருந்து அசாதாரணத்திற்கு மாற்றும் தெய்வீக நேரங்கள் ஆகும். பிறரால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இந்த திருப்பங்களில் உள்ள பிரபஞ்ச சைகைகளை மிதுனம் மிக தெளிவாக உணர்வார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் செல்வம் ஒரே வழியிலிருந்து வராது. அது பலதரப்பட்ட யோசனைகள், நுண்ணறிவு முடிவுகள், தகவல்களின் பரிமாற்றம், மனிதர்களுடன் உருவாக்கியுள்ள உறவுகள், இவையே செல்வத்தின் கதவுகளை திறக்கும் முக்கிய கீ. இவர்களின் தங்க யுகம் பொதுவாக முப்பத்தஞ்சுக்கு பின் ஆரம்பிக்கும். அந்த காலத்தில் இவர்களின் சிந்தனை தெளிவடையும், அனுபவமும் அறிவும் இணையும். மேலும் அவர்களின் தொடர்புகள் வாழ்க்கையில் அற்புத வகையில் உதவும். பணவரவும் திடீரென அதிகரிக்கும். சரி, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வாழ்க்கை நட்சத்திர ஒளியில் மின்னட்டும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.